அண்ணன் சீமான்ட்ட வந்து படிச்சது வந்து மிகப்பெரிய அநீதி அப்படின்னு பேசுறாரு. அங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் பேசாம தான் இருக்கிறாங்க. ஆனா அதை இடைமறிச்சு இந்த ttv தினகரன் அதை தமிழர்லாம் சொல்லி வந்து நம்ம ஆட்களே அவரெல்லாம் பேசக்கூடாதுன்னு நிறைய பேர் வந்து இங்க வந்து முட்டு கொடுத்தாங்க பாருங்க. அந்த ttv இல்ல Pandey, நான் இதுல இருந்து முரண்படுறேன், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு என்னங்க கொள்கை, இல்ல ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் அப்படிலாம் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி சட்டத்தை பத்திலாம் வந்து பேசிக்கிட்டு காலைல ஓட்டு போடுறதுக்கு இத்தனை மணிலேருந்து இத்தனை மணி வரைக்கும் ஓட்டு போடலாம்னு சொல்றாங்க. காலைல வந்து மொதல் ஓட்டு வந்து நேராக வந்து naamtamilar கட்சி ஒரு 10 ஓட்டு போட்டுறான். முதல்ல வந்தா மொதல் ஓட்டு போட்டான், ஆனால் naamtamilar கட்சி வந்து வென்றுச்சுன்னு சொல்லிடுவீங்களா? உறவுகளுக்கு அன்பு வணக்கம். சில கஷ்ட காலங்களில் தான் பலரோட முகம் வந்து வெளியப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து வாழ்க்கையிலேயே வந்து அதை பார்த்துருப்போம். நம்ம நல்லா இருக்கும்போது கூடவே இருந்திருப்பாங்க, இல்லை எட்டின்னா கூட நமக்கு வந்து ஆறுதலாக வந்து பேசியிருந்திருப்பாங்க, இல்லை இவங்கெல்லாம் நம்ம ஆட்கள் தான் நினைக்கிற அளவுக்கு அவங்களோட நடவடிக்கைகள்லாம் இருந்திருக்கும். காலம் ஏதோ ஒரு வகையில் வந்து ஒரு சூழ்ச்சியில் வந்து நம்மளை வந்து பின்னோக்கி தள்ளுது, இல்லை ஏதோ ஒரு இடர்பாடுகள் நமக்கு ஏற்படுது அப்படிங்கிற ஒரு சூழல் வந்துச்சுன்னா அப்போதான் தெரியும் யார் யார் நமக்கானவங்க, யார் யார் வந்து நம்ம கீழே விழுந்தா அதை வந்து பார்த்து ரசிக்கிறவங்க, கீழே விழுந்துட்டானே அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே அவங்க வந்து ஆனந்தப்படுறவங்க. இது போல் அந்த பல பேரை வந்து நம்ம வந்து வாழ்க்கையில் நம்ம பார்த்துருப்போம். அது வாழ்க்கையில் வந்து மட்டும்தான் இருக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் தனி மனித வாழ்க்கையில் மட்டும் இல்லை, அரசியல் வாழ்க்கையிலையும் அது இருக்கும். ஒரு நற்பணி மன்றங்கள் வச்சுருக்கிறோம்னா கூட அது நடந்து நம்ம பார்த்துருப்போம். இல்லை நம்ம வந்து ஏதாவது ஒரு நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லி போயிட்டு இருக்கும்போது கூட நம்ம கூடவே இருந்திருப்பான், அவன் வந்து நமக்கு எவ்வளோ ஒரு இடையூறாக இருக்கிறான் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்த்துருப்போம். நம்மளோட வளர்ச்சிகளே வந்து இது உங்களாலலாம் வந்து தடைப்பட்டு போன காலங்கள்லாம் இருந்திருக்கும். அது போலதான் இன்னைக்கு வந்து naamtamilar கட்சி மிகப்பெரிய வெற்றி அடைகிறதுக்கு உண்டான அந்த வளர்ச்சி விகிதத்தை எட்ட போகுது. naamtamilar கட்சியையும் அண்ணன் சீமானையும் யாராலையும் வீழ்த்த முடியாத அளவுக்கு வந்து மிகப்பெரிய வளர்ச்சியை அடைய போகுது, மிக விரைவில் அடைய போகுது அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாதான் இப்போ பல பேரோட முகமூடிகள் வந்து வெளியில தெரிய ஆரம்பிக்குது. அதுக்கு மேலாம் இவங்கெல்லாம் நட்பு சக்தி தம்பி, அவங்கள பத்தி பேசக்கூடாது, இவங்களாம் நம்ம தமிழர்கள் தம்பி, இவங்களை பத்தி நம்ம வந்து பேசிடக்கூடாது அப்படின்னு எல்லாரையுமே நம்ம வந்து உறவா நினைச்சோம். நம்ம யார் யாருக்கெல்லாம் வந்து சின்ன காயங்கள் ஏற்பட்டாலும் நமக்கு வந்து பாரம் மனசுல அதிகமாகி கண்ணுல இருந்து மலை மலையா தண்ணீர் வந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு வந்து naamtamilar கட்சி விவசாய சின்னம் நாங்க ஒவ்வொரு இடத்துலயே போய் வீடு வீடா நின்று வெயில்லையும் மழையிலையும் அங்க நனைஞ்சு நனைஞ்சு போய் நின்று அந்த தேர்தல் மட்டும் இல்லாம மற்ற நேரங்கள்லையும் அதை கொண்டு போய் காட்டின அந்த விவசாய சின்னம் முடக்கப்படுற ஒரு சூழல் வந்துருச்சு. வேற ஒருத்தவங்களுக்கு அநீதியா வந்து எடுத்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்காக வந்து குரல் கொடுக்கல பல பேர். ஆனா குரல் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, அது கேலி பண்றாப்புல சில பேர் பேசும்போது மிக வருத்தமா இருக்கு.
ஏன்னா அந்த சின்னத்தை வந்து கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நாங்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம் தெரியும். எவனும் இங்கே இருக்கிறதுல வந்து மிகப்பெரிய கோடீஸ்வரனா இருந்துக்கிட்டு அந்த பக்கம் வந்து சீட்டுக்கும் ஆசைப்படல நோட்டுக்கும் ஆசைப்படலன்னு சொல்லி டாக்டர் சீட்டுக்கு வந்து இவ்வளோ பணம், அந்தாண்ட வந்து அந்த ஃபேக்டரி வச்சுக்க நீ எனக்கு இவ்வளோ பணம் தரணும், நீ இங்கே வந்து மணல் அள்ளிக்க நீ எனக்கு இவ்வளோ பணம் தரணும் அப்படின்னு சொல்லி திராவிட கட்சிகளோட கூட்டணி வச்சுக்கிட்டு பதவியை அனுபவிக்கிறதுக்காக தான் செய்கிற அந்த மொல்ல மாதிரித்தனத்தை மறைக்கிறதுக்காக எந்தவித அரசியலையும் வந்து naamtamilar கட்சிக்காரங்க பண்ணல. அப்போ எங்களுக்கு தான் தெரியும் அந்த சின்னத்தை வந்து நாங்கள் கொண்டு போய் எவ்வளோ சேர்த்துருக்குறோம்னு சொல்லி. ஆனால் அந்த சின்னம் தான் எங்களுக்கு வேணுமா அப்படின்னா சின்னம் பற்றி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் உங்களோட எண்ணங்களை வந்து எடுத்து காட்டினா அந்த விவசாயிக்கு வந்து நம்ம வந்து இந்த நேரத்தில் நன்றி தெரிவிக்கணும். அது போல வந்து யாரெல்லாம் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபத்தில் அண்ணன் Pandey வந்து rangarajpandey இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடத்திட்டு இருந்திருக்கிறாங்க. அதுல வந்து பல அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாமே உட்கார்ந்துருக்கிறாங்க. நம்மளாம் வந்து மிகவும் மதிச்சு பார்த்துட்டு இருந்த ttv தினகரன் இருக்கிறாரு. இவர் rangarajpandey பேசும்போது சொல்றாரு, விவசாய சின்னத்தை வந்து naamtamilar கட்சி அண்ணன் சீமான்ட்ட வந்து படிச்சது வந்து மிகப்பெரிய அநீதி அப்படின்னு பேசுறாரு. அங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் பேசாம தான் இருக்கிறாங்க. ஆனா அதை இடைமறிச்சு இந்த ttv தினகரன், அதை தமிழர்லாம் சொல்லி வந்து நம்ம ஆட்களே அவரெல்லாம் பேசக்கூடாதுன்னு நிறைய பேர் வந்து இங்கே வந்து முட்டு கொடுத்தாங்க பாருங்க. அந்த ttv இல்லை Pandey, நான் இதுல இருந்து முரண்படுறேன். என்ன சார் முரண்படுறீங்கன்னு கேட்டா, ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் அப்படின்னாங்களாம். முதல்ல வந்தவர்களை முதல்ல வந்து உரிமைங்கிறதுல தான் அவங்க எடுத்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்குன்னு நாங்கள் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு வந்து ஆதரவாக பேசிட்டோம்னு நினைக்காதீங்க நீங்க Pandey அப்படின்னு சொல்லிட்டு அவர் நவுறாரு. பரம்பரையா இருக்கிறவங்க கூட வந்து bjp இந்த அளவுக்கு பேசுவாங்கன்னு தெரியாது. இவரெல்லாம் வந்து எஸ்டிபி கட்சிக்காரவங்க, இஸ்லாமியர்கள்ல நிறைய பேர் வந்து எனக்கு தெரிஞ்ச என் நண்பர்களே வந்து ரொம்ப மதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ttv தான் வந்து bjp க்கு எதிர்ப்பா இருப்பாரு, இங்க பாசிச இந்துத்துவாவுக்கு வந்து எதிர்ப்பு வந்து ttv தினகரன் தான் அப்படின்னு எவ்வளோ பேசிட்டு இருந்தாங்க. அப்பயே நான் சொன்னேன், இல்லைங்க இதெல்லாம் வந்து கதைக்காகாது அப்படின்னு சொன்னேன், கேட்கல. ஆனால் இன்னைக்கு அதுலேயே பல பேர் சொல்றாங்க, என்னங்க இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறாரு அப்படின்னு. அப்படி என்னென்னலாம் பேசுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து bjp யே தேவையில்ல போல இருக்கு. அந்த எல்லா இடத்துலையும் அவங்க என்னென்ன சொல்றாங்களோ அதுக்கு மேல வந்து இவரை கொண்டு போய் வெளியில சேர்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அந்த ttv தினகரன் என்ன சொல்லி கட்சி ஆரம்பிச்சாரு எல்லாருக்குமே தெரியும்ல. அண்ணா திமுகவை நான் மீட்கிறதுக்காக தான் கட்சி ஆரம்பிச்சேன்னு வரீங்க. ஆனா அண்ணா திமுகவை வந்து மீட்டுட்டீங்களா? இன்னைக்கு அந்த அண்ணா திமுக அழிக்கிறதுக்கு நீங்க வந்து வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. யாரெல்லாம் சேரக்கூடாதோ அவங்க கூடலாம் நீங்க சேர்றீங்க அப்படின்னு நான் சொல்ல, உங்க கட்சிக்காரவங்க உங்க பக்கத்துல இருந்தவங்களே சொல்றாங்க. ஒரு 15-20 நாளைக்கு முன்னாடி ஒரு அண்ணன் வந்து ரொம்ப பொங்கி விட்டாரு. எம்ஜிஆர் பிறந்த நாள் அன்னைக்கு ஐயா மோடியை சொல்லி அவங்க கட்சியை சொல்லி ரொம்ப அதிகமாக பேசிட்டாரு. இப்போ திருப்பி வந்து அவரெல்லாம் வந்து பரப்புரைக்கு கூப்பிட்டு போவாங்க, என்ன சொல்லி பேசுவார்? இப்போ இவங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனைனா, அண்ணன் சீமான் அது போல இவங்கள மாதிரிலாம் ஒரு ஒரு கட்சியிலையும் எங்களை வந்து அடகு வைக்கல, அதான் பிரச்சனை. அவர் பேசும்போது சொல்றாரு, 20 ரூபா டோக்கன்னு சொன்னாங்க, அந்த 20 ரூபா டோக்கன் கொடுத்தது உண்மைதான் அப்படின்னு கூட இப்போ சொல்றாரு. இதையும் அங்க தேர்தலில் வந்து ஜெயிச்சார்ல, அப்ப சமயத்தில் சொல்லியிருக்கணும்ல, இல்லை அப்பெல்லாம் நடந்துச்சு நான் நிப்பாட்டிட்டேன் அப்பெல்லாம் சொல்லியிருக்க வேண்டியதானே. இளவர அடிக்கடி சொல்றாரு, தஞ்சாவூர்காரன் நான், நக்கல் நையாண்டி நல்லா வரும் அப்படிங்கிறாரு. ஆனால் உண்மையிலேயே நீங்க நக்கல் நையாண்டி தான் பண்ணி இன்னைக்கு அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க.
தேர்தலில் நீங்கள் வந்து நிற்கும் போது என்ன சொல்றீங்க? நாங்கள் வந்து அதிமுகவை வந்து காப்பாற்றுவோம், அதிமுக வந்து நாங்கள் மீட்க போகிறோம் அப்படின்னு சொல்லி வரீங்க. வந்து நிறைய பேர் நாங்கள் வந்து ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்றீங்க. ஆர்கே நகரில் நீங்கள் வந்து வெற்றி பெற்றது சரியான வெற்றியா அப்படின்னு பார்த்தோம்னா அது உங்கள் மனசாட்சிக்கு தெரியும். மனசாட்சின்னு ஒன்று இருந்தா. ஆனால் நீங்களாம் என்ன சொல்றீங்க? அண்ணன் சீமானை வந்து ஏதோ ஒரு குற்றப்படுத்துறாப்புல நீங்கள் சிரிச்சுக்கிட்டே அழகாக சொல்லிட்டு போயிடுறீங்க. அது வந்து காயத்தை ஏற்படுத்துது. ஏன்னா நாங்கள் இது வரைக்கும் உங்களை பேசுனதில்லை, என் தம்பிகளும் இது வரைக்கும் யாருமே உங்களை பற்றி பேசுனதில்லை. ஏன்னா எங்கள் அண்ணன் எங்களுக்கு அப்படிதான் சொல்லி வளர்த்துருக்கிறாரு. ஆனால் நீங்களே இப்படி பேசுனீங்கன்னா உங்களுக்கு கீழே உள்ளவங்களுக்குலாம் என்ன வேலைன்னா, ஏதாவது உங்களை பற்றி வந்து உயர்த்தி பேசுனா நீங்கள் ஏதாவது எதுவும் போட்டுற மாட்டீங்களா அப்படிதான் அங்கே இருக்கிறாங்க. இல்லாட்டி என்ன கொள்கை இருக்குது சொல்லுங்க பார்ப்போம். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு என்னங்க கொள்கை சொல்லுங்க? தஞ்சாவூர்கார் தானே? தஞ்சாவூர்காரர் இந்த இடத்துல வந்து மேம்பாலம் போட்டாங்கல்ல, மேம்பாலத்தை வந்து மரண பாலமாக போட்டாங்கல்ல, அப்போ என்ன பண்ணீங்க? அதுக்கு முன்னாடி வந்து எவ்வளோ பிரச்சனைகள் தஞ்சாவூர் நடந்திருக்குல்ல, எந்த பிரச்சனைக்கு வந்திருக்கீங்க? அதனால இதெல்லாம் விட்டுருவோம். நாங்கள் எந்த அளவு உங்கள் மேலே வந்து ஒரு மதிப்பும் மரியாதையும் வச்சிருக்கிறோமோ அது போல் நீங்களும் இருந்துக்கங்க. இது மூலியமா நம்ம பிள்ளைகளுக்கு, naamtamilar கட்சி பிள்ளைகளுக்கும் அண்ணன் சீமானின் தம்பிகளுக்கும் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தா, இந்த நேரத்தில் தெரிஞ்சுக்கங்க, நம்ம கூடவே இருந்து யார் யாரெல்லாம் இந்த வேலைகளை பார்க்குறாங்க, நம்ம வீழ்ந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பேர் வந்து மகிழ்றாங்க. என்ன காரணம்னா இப்போ இவங்க எல்லாருமே ஒரு ஒரு கட்சியில போய் அடை வச்சுட்டாங்க. ஏன் அண்ணன் வேல்முருகனே இங்க காங்கிரஸுக்கு எதிர்த்து அவர் வந்து நான் நிற்கிறேன்னு சொல்றாரே தவிர, இப்போ அவங்க கட்சியில அதை இந்தி கூட்டணி அது பேரு, அந்த கூட்டணியில வென்றாங்கன்னா யார் தலைவர், எந்த கட்சி வந்து பிரதமர் ஆகும்? இது போல வேலைகள் எல்லாம் நம்ம வந்து வாயை வச்சுக்கிட்டு வெளியில எடுத்து சொல்லாம இருக்கிறோம்னா என்ன காரணம்? ஆயிரம் தான் இருந்தாலும் நீங்க வந்து நம்மளோட உறவுகள் அப்படின்னு சொல்லி நாங்க வந்து நேசிக்கிறோம், நாங்க வந்து மதிக்கிறோம். ஆனா அதுக்காக வந்து அண்ணன் ttv பேசுறதெல்லாம் வந்து கேட்டுக்கிட்டு இல்ல ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் அப்படிலாம் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி சட்டத்தை பத்திலாம் வந்து பேசிக்கிட்டு காலைல ஓட்டு போடுறதுக்கு இத்தனை மணிலேருந்து இத்தனை மணி வரைக்கும் ஓட்டு போடலாம்னு சொல்றாங்க. காலைல வந்து மொதல் ஓட்டு வந்து நேராக வந்து naamtamilar கட்சி ஒரு 10 ஓட்டு போட்டுறான். முதல்ல வந்தால் மொதல் ஓட்டு போட்டான், ஆனால் naamtamilar கட்சி வந்து வென்றுச்சுன்னு சொல்லிடுவீங்களா? அப்படி கிடையாதுல்ல. இப்போ வேட்புமனு தாக்கல் சொல்றாங்க, இத்தனாம் தேதியிலேருந்து இத்தனாம் தேதின்னு. அப்போ அந்த தேதியிலேருந்து அந்த தேதி வரைக்கும் தான் வந்து பார்ப்பீங்களா? இல்லை மொதல் வந்து கொண்டு போய் கொடுத்தாங்களே அவங்கள எடுத்துக்குவீங்களா? இல்லை இல்லை நீங்கள் மட்டும் தான் வந்து தேர்தல் நிற்கணும்னு சொல்லுவீங்களா? சரி, அதையும் விடுங்க. ஒரு கட்சியில் வந்து விருப்ப மனு கொடுக்குறாங்க, இத்தனாம் தேதியிலேருந்து இத்தனாம் தேதி வரைக்கும் விருப்ப மனு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த கட்சி வந்து ஒரு வரையறை வச்சிருக்கும் தேதி. இல்லை மொதல் எடுத்தோன்னே கொண்டாந்து ஒருத்தர் கொடுத்துறாரு, அவன் மிகப்பெரிய அயோக்கிய பயலாக இருக்கிறான். உடனே வந்து சொல்லிடுவீங்களா, நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் வந்துட்டீங்க அதனால உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் நாங்கள் வந்து தந்துடுறோம், நீ போய் தஞ்சாவூர்ல நின்று சொல்லிடுவீங்களா? ஏதோ லாஜிக்கா கொஞ்ச நேரம் புரிஞ்சுக்கணும். மொதல் வந்து ஏறினோடனே பஸ் டிரைவர் தான் வந்து மொதல் ஏறிட்டாருங்கிறதுனால டிரைவர் மட்டும் எடுத்துகிட்டு போயிடலாமா? ஒரு பள்ளிக்கூடத்தில் இத்தனை தேதியிலேருந்து இத்தனை தேதி வரைக்கும் பிள்ளைகளை வந்து சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த தேதியில மொதல் எடுத்தோன்னா ஒரு 10 பிள்ளை போய் சேர்ந்துருது முதல் நாள்லயே, அதை விட்டுருவீங்களா?
ஒருவேளை அப்படிலாம் வந்து முறைகள் தவறாகவே இருந்தாலும் கூட நீங்களாம் என்ன செய்யணும், நியாயமா இருந்தவங்களா இருந்தா, உண்மையிலேயே நியாயம் உங்க மனசுல கொஞ்ச நாச்சும் ஒட்டிக்கிட்டு இருந்தா, நீங்க வந்து நடிப்புகளை மட்டும் பார்க்காம உண்மையிலேயே வந்து உழைக்கிறதுக்காக வந்தவங்களா இருந்தா, மண்ணின் மீதும் மக்கள் மீதும் அக்கறை உள்ளவர்களா இருந்தா, உண்மையிலேயே தேர்தல் ஆணையத்தால நீங்க வந்து பாதிக்கப்பட்டவரா இருந்தா என்ன பேசியிருக்கணும்? நாங்க நினைக்கிறத பேசணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா எங்களுக்கு எந்த சின்னம் கொடுத்தாலும் அந்த சின்னத்தை கொண்டு போறதுக்கு எங்கள்கிட்ட வந்து யாரும் விலைக்கு போகாத ஆட்கள் நாங்க எங்களை மாதிரி நிறைய பேர் இருக்கிறோம். ஆனா உங்க பக்கத்திலே இருந்த பல பேர் வந்து வெளியில வந்து வேற கட்சிகள்லாம் போயிட்டாங்க. ஸ்லீப்பர் செல்லாம் நாங்க வச்சிருக்கோம், அந்த கட்சி இந்த கட்சின்னு சொன்னீங்க. ஆனா அதுக்கப்புறம் தெரிஞ்சுச்சு வேற கட்சியில இருந்தா ஸ்லீப்பர் செல் வந்து உங்க கட்சியில இருந்தாங்கன்னு. ஏன்னா திமுகவில் எவ்வளவு பேர் உங்க கட்சியால போயிருக்காங்க. எதுக்கு இதெல்லாம் நம்ம சொல்றோம்னா, நம்மளை ஒருத்தவங்க மதிக்கிறோம் அப்படிங்கிறதுனாலே நம்ம வந்து மக்க பயலா இருக்கிறோம்னு நினைச்சுக்க கூடாது. எங்களுக்கும் மனசு இருக்கு, எங்களுக்கும் அறிவு இருக்குது. ஒரு லாஜிக்கா வந்து பேசணுமா இல்லையா? இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம யார் யாரெல்லாம் நேசிக்கிறோமோ அவங்க வந்து பல பேர் வந்து அவங்கவுங்க வேலைகள்ல தெளிவா இருக்கிறாங்க. என்ன அவங்களோட வேலைன்னு பார்த்தீங்கன்னா, எந்த கொள்கை கோட்பாடுலாம் எதுவுமே கிடையாது. அவங்களுக்கு என்ன வேலை? வரணும், 4 பேர் வந்து மதிக்கிற அளவுக்கு அங்கேருந்து ஒரு பின்னாடி வந்து ஒரு 10 பேர் வரணும், பவுடர் அடிக்கணும், ஏசி ரூம்ல இருந்து வந்து எதுக்குமே உழைக்கக்கூடாது, எதுக்குமே வந்து பேசிடக்கூடாது, கடைசி வரைக்கும் ஒரு தலைவர் வாழ்க தலைவர் வாழ்கன்னு சொல்லணும். சேர்த்த பணத்தை காப்பாற்றிக்கிறதுக்கு ஒரு கட்சி வேணும், ஒரு அமைப்பு வேணும். அதுக்கு எந்த இடத்துல இருந்தால் சரியா இருக்குமோ அந்த இடத்துல போய் சேர்ந்துக்கணும். அதான் அவங்களோட கொள்கை. ஆனால் நமக்கு அப்படியா? நம்ம அண்ணன் சீமான் வந்து எவ்வளவு போராட்டம் பண்ணியிருக்கிறாரு, எத்தனை தடவை சிறைக்கு போயிருக்கிறாரு? ஏதாவது ஒரு தடவை ttv தினகரன் மக்கள் போராட்டத்துக்காக சிறைக்கு போயிருக்கிறாரா? நமக்கு இந்த கேள்வியெல்லாம் எடுத்து வைக்கக்கூடாதுன்னா நீங்களும் வாய் வச்சுட்டு பேசாம இருக்கணும். பட் யார் நீங்க ttv தினகரன் அவர்களே அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பேசுறது எவ்வளோ நேரம் ஆகிடும்? நாங்களும் சிரிச்சுக்கிட்டு நானும் தஞ்சாவூர்காரன் சொல்றேன், இனிமேல் நாச்சும் இந்த போலலாம் செய்யாதீங்க. நமக்கு என்ன சின்னம் கிடைக்குதுங்கிறது இன்னைக்கு இல்லை நாளைக்கு தெரிஞ்சு போயிடும். எந்த சின்னம் கிடைச்சாலும் அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கிற அளவுக்கு எங்கள்கிட்ட வந்து வலிமையான பிள்ளைகள் இருக்கிறாங்க. அண்ணன் வந்து நேற்று தந்தி டிவியில் கொடுத்தா அந்த நேர்காணலில் சொல்றாங்க, எங்க மேல வச்சிருக்க மிகப்பெரிய நம்பிக்கை வச்சிருக்கிறாரு எங்க அண்ணன். அதோட அதிகமான நம்பிக்கை வந்து எங்க அண்ணன் மேல நாங்கள் வச்சிருக்கிறோம். அதனால நாங்கள் வந்து உறுதியாக வெல்லுவோம். எங்க எண்ணம் வெல்லும். எங்களுக்கு எந்த சின்னம் கொடுத்தாலும் அந்த சின்னம் வெல்லும். இறுதி வெற்றி வந்து எங்களுக்கு மட்டும்தான். பல பேர் வந்து பார்வையாளர்களா இருக்கீங்களா, அந்த கட்சியில கொஞ்ச நாள் இந்த கட்சியில கொஞ்ச நாள் அப்படி கூட்டம் நின்று வச்சுக்கிட்டு ஓட்டிட்டு போங்க. ஏன்னா அதுதான் வந்து உங்களுக்கான அரசியல் நினைக்கிறீங்க. இந்த அரசியல் வந்து மாற்றா வரதுக்கு தான் naamtamilar கட்சி நாங்கள் வந்து வந்தது. உறுதியாக இந்த இடத்துல இருந்து நாங்கள் வந்து மாற்றா வருவோம். உங்க எல்லாருல இருந்து மாற்றுனாங்க, உறுதியாக நாங்கள் வெல்வோம். நம்ம பிள்ளைகள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். முதல்ல யார் நமக்கு நட்பாக இருக்கிறாங்க, யார் நமக்கு எதிராக இருக்கிறாங்க, யார் நம்ம கூடவே இருந்து நம்மளை வந்து என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்க, யார் வந்து நம்ம கூட்டாளி மாதிரியே இருக்கிற பகையாளிகள் யார், இதெல்லாம் வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். தேர்தல் வேலையை மிக துல்லியமாக அறிவார்ந்த விதத்தில் நம்ம பண்ணணும். எல்லா தளத்துலையும் கொண்டு போய் நம்மளோட சின்னத்தை நம்ம போய் சேர்க்கணும். அப்போதான் வந்து நம்ம அண்ணன் வெல்லும், நம்ம வெல்வோம். நன்றி, வணக்கம்.